வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சிவபுராணம் அத்தியாயம் ஏழு. சிவ தொண்டினால் ஏற்பட்ட பயன் என்ன? முன்னொரு காலத்தில் ஒரு சிவபக்தன் இருந்தான். நல்ல குணம் கொண்டவன் அவன். தர்மத்தின் வழியில் வாழ்ந்தான். அவன் சிவன் மீது மிகுந்த பக்தி கொண்டிருந்தான். ஒரு சமயம் அவன் காட்டிற்குள் சென்று சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தான். எதுவும் சாப்பிடாமல் கடும் தவம் இருந்தான். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய என்று மூல மந்திரத்தை இடைவிடாது உச்சரித்து கொண்டே இருந்தான். நீண்ட காலத்திற்கு பிறகு சிவபெருமான் அவனுக்கு காட்சி கொடுத்து, உன் தவத்தை பார்த்து நான் மகிழ்ந்தேன், உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்று சிவபெருமான் சொன்னார். அதற்கு அவன், பரம்பொருளே பரமேஸ்வரா, நான் நினைத்த போது நினைத்த இடத்திற்கு சென்று வர வேண்டும் என்று வரத்தை கேட்டான். அதை கேட்ட சிவன் அவனுக்கு ஒற்றாமரையை கொடுத்தான். இந்த மலரை வைத்துக்கொள், மலரின் மீது நீ அமர்ந்து நின்று எந்த இடத்திற்கு செல்ல வேண்டுமோ அந்த இடத்தை நினைத்தாலே போதும், அந்த இடத்திற்கு நீ சென்று விடுவாய் என்று சொல்லிவிட்டு சிவபெருமான் மறைந்தார். அதன் பிறகு அவன் அந்த மலரையே தன் வாகனமாக கொண்டான். அதனாலே அவன் புஷ்பவாகனன் என்று சிறப்பு பெயர் பெற்றான். அவன் அந்த மலரில் அமர்ந்து கொண்டு பூலோகம் மட்டுமல்லாமல் தேவலோகம், சத்தியலோகம், வைகுண்டம், கைலாயம், நரகலோகம் என்று நினைக்கும் இடத்திற்கு அவ்வப்போது சென்று வந்தான். ஓரிடத்தில் இருக்கவே மாட்டான். உலகம் சுற்றுவதையே தன் தொழிலாக வைத்திருந்தான். அதை பார்த்த பிரம்மன் அவன் முன் தோன்றி, புஷ்ப வாகனனே, எல்லா இடத்திலேயும் ஏன் அலைந்து கொண்டிருக்கிறாய்? இதனால் என்ன பயன் இருக்கிறது? நீ ஒன்று செய், புஷ்கர தீபத்துக்கு நீ மன்னனாகி அந்த இடத்திலேயே இருந்து ஆட்சி புரிந்து வா, அதனால் சகல நன்மையும் உண்டாகும் என்று சொல்ல, அதற்கு அவன் சம்மதித்து அவ்வாறே ஆட்சி புரிந்து வந்தான். அவ்வாறே அவன் மன்னனானான். அவன் மனைவி லாவண்யவதி, அவளும் அன்பு மாறாமல் இருந்தாள். நல்ல குணத்தோடு இருந்தாள். அவர்களின் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருந்தது. காலப்போக்கில் அவர்களுக்கு மகன்கள் பிறந்தார்கள். அவர்களும் பெரும் வீரர்களாக இருந்தார்கள். அவர்களுக்கு நல்ல கல்வி தர வேண்டும் என்று நினைத்தான். அதனால் பிரதேச முனிவர் என்பவரை தன் அரண்மனைக்கு வரவழைத்தார். தன் மகன்களுக்கு கல்வி புகட்டுமாறு கேட்டுக்கொண்டார். அவரும் அவ்வாறே கல்வி புகட்ட மகன்கள் அனைவருமே நன்கு கல்வி கற்று நல்லறிவு பெற்றார்கள். மன்னனின் மனதில் மிகுந்த மகிழ்ச்சி இருந்தது. சிவனுடைய அருள் இருக்கிறது, செல்வமும் செல்வாக்கும் இருக்கிறது, அழகும் குணமும் உள்ள மனைவி இருக்கிறாள், அறிவும் வீரமும் நிரம்பிய மகன்கள் இருக்கிறார்கள், என்னிடம் எல்லாமே நிறைவாக இருக்கிறது, எந்த குறையுமே இல்லை என்று பெருமிதம் கொண்டான். இவ்வாறு எல்லாமே நிறைந்திருப்பதற்கான காரணம் என்னவென்று யோசித்தான். முற்பிறவியில் செய்த புண்ணியமே காரணம் என்று அவனுக்கு தோன்றியது. ஆனால் அந்த புண்ணிய செயல் எதுவாக இருக்கும் என்று அவனால் கணிக்க முடியவில்லை, யோசிக்கவும் முடியவில்லை. அதை அவன் தெரிந்து கொள்ள விரும்பினான். அதனால் அவன் பிரதேச முனிவரிடம் சென்று ஒரு விஷயத்தை கேட்டான். தவ வலிமை கொண்ட முனிவரே, முக்காலமும் உணர்ந்தவர் நீங்கள். எனக்கு ஒரு சந்தேகம், அதற்கு நீங்கள் தான் பதில் தர வேண்டும் என்று கேட்க, உன் ஐயத்தை கேள், முடிந்தால் சொல்கிறேன் என்று சொல்ல, அவனும் சொல்ல ஆரம்பித்தான். இந்த பிறவியில் நான் இதுவரை பெறாததென்று எதுவுமே இல்லை. என்னிடம் பக்தியும் நல்ல குணங்களும் இருக்கின்றன. இறைவனின் அருள் இருக்கிறது. நல்ல மனைவி இருக்கிறாள். நல்ல மகன்கள் இருக்கிறார்கள். என்னை சுற்றி அனைவருமே நல்லவர்களாக இருக்கிறார்கள். இதையெல்லாம் பார்த்து நான் பெருமைப்பட்டாலும் இவற்றையெல்லாம் பெறுவதற்கு என்ன காரணம் இருக்கிறது? பூர்வ ஜென்ம புண்ணியம்தான் இதற்கு காரணமாக இருக்கும் என்றால் அந்த பூர்வ ஜென்மத்தில் என்ன புண்ணியம் செய்தேன் நான் என்று அவன் கேட்க அவனுடைய பூர்வ ஜென்மத்தை அவர் சொல்ல ஆரம்பித்தார். முன் ஜென்மத்தில் அவன் கொடூர மனம் கொண்ட வேடனாக இருந்தான். அவனுடைய தோற்றம் விகாரமாகவும் பார்ப்பவர்க்கு அச்சத்தை உண்டாக்கக்கூடியதாகவும் இருந்தது. ஈவு இரக்கம் இல்லாமல் உயிர்களை கொன்று வந்தான். பிறரை துன்புறுத்துவதையே தொழிலாக வைத்திருந்தான். வழிப்போக்கர்களை வழிமறித்து பொருட்களை அபகரிப்பான். தவம் புரியும் முனிவர்களையும் துன்புறுத்துவான். அவர்கள் செய்யும் வேள்விகளுக்கு இடையூறு விளைவிப்பான். அவனுடைய மனைவியும் அவனைப் போலவே கொடூர குணம் கொண்டவள். ஆனால் இருவரும் ஒருவருக்கொருவர் அன்போடு இருந்தார்கள். அவர்களுக்கு உற்றார் உறவினர்கள் யாருமே கிடையாது. ஒருமுறை பருவமழை பெய்யவில்லை. மரம் செடி கொடிகள் எல்லாமே வெயிலில் காய்ந்து போயின. அதனால் அவர்கள் தங்களுக்கு வேண்டிய உணவு கிடைக்காமல் பல இடங்களில் சுற்றித் திரிந்தார்கள். அப்போது ஓரிடத்தில் தடாகம் ஒன்று தென்பட்டது. அதில் தாமரை மலர்கள் மலர்ந்திருந்தன. அதை கண்டதும் வேடனும் அவனுடைய மனைவியும் அருகே வந்தார்கள். அவனுடைய மனைவி, இந்த மலர்களை பறித்து வா, இவற்றை பக்கத்து ஊருக்கு சென்றுவிட்டு பொருள் பெறலாம் என்று சொன்னாள். அவள் கூறியதும் வேடனுக்கு சரி என்று தோன்றியது. தடாகத்திற்குள் இறங்கினான். மலர்களை பறித்தான். அவற்றை எடுத்துக்கொண்டு காசிக்கு வந்தான். சந்தையில் விற்க முயற்சி செய்தான். இருந்தும் அவற்றை யாருமே வாங்கவில்லை. தெரு தெருவாக சுற்றி பார்த்தான். அப்பொழுதும் அதை யாரும் வாங்கவில்லை. அந்த நகரத்தில் சிவனுக்கு பூஜை செய்வதும் வேத பாராயணம் செய்வதுமாக இருந்தார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதம் சிவனுக்கு வழிபாடு செய்து வருவதை வேடனும் அவனுடைய மனைவியும் பார்த்தார்கள். அவர்களுடைய மனதில் உற்சாகம் எழுந்தது. அவர்களும் அந்த பூஜையை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். அதனால் இனி மலர்களை விற்கக்கூடாது என்று முடிவு செய்தார்கள். பிறகு அவர்கள் தாம் வைத்திருந்த மலர்களை லிங்கத்தின் மீது வைத்து வணங்கினார்கள். பின்னர் அங்கிருந்து செல்ல மனமின்றி அன்றிரவு முழுவதும் அங்கு கண் விழித்திருந்தார்கள். மறுநாள் அதிகாலையில் கண்களை பறிப்பது போல் பிரகாசம் தோன்ற அவர்கள் திடுக்கிட்டு பார்த்தார்கள். அங்கு சிவபெருமான் தோன்றி காட்சி கொடுத்து மறைந்து விட்டார். அந்த காட்சியை கண்டதும் இருவரும் வியந்து போனார்கள். அவர்களுடைய மனதில் சிவபெருமான் மீது ஆழ்ந்த பக்தி ஏற்பட்டது. அவர்கள் இருந்த இடத்திற்கு அருகில் ஓங்காரேஸ்வரர் என்ற ஒரு ஆலயம் இருந்தது. ஆனால் அது மிகவும் பாழடைந்து இருந்தது. அந்த ஆலயத்தை சுற்றி முற்செடிகளும் புல் பூண்டுகளும் அடர்ந்து காணப்பட்டன. இருவரும் அந்த இடத்தை சுத்தம் செய்து அந்த இடத்திலேயே இருந்து இறைவனுக்கு திருத்தொண்டு புரிந்தார்கள். சில காலத்திற்கு பிறகு வேடன் இறந்து போனான். அவனுக்கு பிறகு உயிர் வாழ முடியாத அவனோட மனைவியும் அவனோடு தீக்குளித்து இறந்தாள். அந்த வேடன்தான் நீ புஷ்ப வாகனனாக இருக்கிறாய். அந்த வேடச்சிதான் உன் மனைவி என்று பூர்வ ஜென்ம கதையை விளக்கமாக எடுத்துச் சொன்னார் அந்த முனிவர். மேலும் அந்த முனிவர் சொன்னார், காசிக்கு போ, ஓங்காரேஸ்வரனுக்கு திருத்தொண்டு புரிந்து வா என்று சொன்னார். புஷ்பவாகனன் அவரை வணங்கி வாழ்த்து பெற்றான். பிறகு தன் மனைவியோடு காசி நகருக்கு வந்தான். சிவபெருமானை வழிபாடு செய்து முக்தியடைந்தான். பிறகு அவன் சிவகணங்களுள் ஒருவனானான். சிவ தொண்டு புரிந்தால் நாமும் சிவனை அடையலாம். இத்துடன் அத்தியாயம் ஏழு முடிவடைந்தது. நன்றி.